Jinakanchi Sevadala Committee நடத்தும் திரிலோக தர்ம தினத்தின் மூன்றாம் கால சாமாய நிகழ்வுக்கு உங்கள் அனைவரும் ஜனின் தாழ் பணிந்து வருக வருகின்ற வரவேற்று இந்த யுகாதி நாளிலே யுகாதி பண்டிகை நிறைவுடன் கண்டு பூர்ணத்துவத்தை கண்ட நாம் இப்பொழுது அந்த நாளினை நிறைவு செய்யும் முகமாக அந்த பூர்ணத்துவத்தை கண்ட நாளிலே நாம் சிறு சிறு ஹிம்சைகள் ஏற்பட்டிருந்தால் அதற்கு மனவாக்கு காயங்களினால் நாம் பிராயச்சித்தம் கோரி நம்மை நாம் அறிவோம், நம்மில் நாம் அறிவோம். அந்த வகையிலே இந்த இணையம் மூலம் இணைந்த பைவர்கள் அனைவரும் வருக வருகின்ற வரவேற்று இந்த சந்தியாகல சாமாய நிகழ்வுகளை தொடர் தொகுப்பாளர் நடத்தி தருமாறு அன்பில் அன்புடன் கேட்டு தீபாரத்தை வழங்குமாறு அழைக்கின்றோம். வாருங்கள் அம்மா. நிர்மலம்மா இணைஞ்சிருக்கீங்களா? சுமங்கலி அம்மா தீபாரத்தை தாருங்கள்.
சார். சுமங்கலி, நான் முன்ன பாடிட்டுமா, நீ பாடுறியாம்மா? சுமங்கலி.
இல்ல, அவங்க என்ன நீங்க
நீங்க பாடுங்க மேம்.
நானே பாடுறேன், நான்
மட்டும்தாம்மா பாடுங்க.
ஆமா.
பாடுறேன். அருணாழ்வார் தீபாரதி. தீபாரதி ஜெய தீபாரதி, தீபமங்கல தீபமங்கல தீபாரதி, தீபாரதி ஜெய தீபாரதி, தீபமங்கல தீபமங்கல தீபாரதி. அஜித ஜின பகவருக்கு தீபாரதி, அஜித ஆதிஜின பகவருக்கு தீபஹாரதி, அஜித ஜின தேவருக்கு தீபஹாரதி, ஐம்பது ஐம்பது ஐம்பதமருள் சம்பவர்க்கு தீபஹாரதி, அபிநந்தன நாதருக்கு தீபஹாரதி, அமலகுண சுமதியர்க்கு தீபஹாரதி, அருளும் பத்ம பிரபதமக்கு தீபஹாரதி, சுகமருள் சுபாசவர்க்கு தீபஹாரதி, ஜோதி சந்திர பிரபதமக்கு தீபஹாரதி, புஷ்பதந்த தேவருக்கு தீபஹாரதி, புகழ் சீதன நாதருக்கு தீபஹாரதி, தீபஹாரதி ஜெய தீபஹாரதி, தீபமங்கல தீபமங்கல தீபஹாரதி, ஸ்ரேயாம்ச தேவருக்கு தீபஹாரதி, ஸ்ரீ வாசுபூஜ தேவருக்கு தீபஹாரதி, வீடு சேர் அனந்த அனந்தருக்கு தீபஹாரதி, தர்மநாத தலைவருக்கு தீபஹாரதி, தக்க சாந்தி தேவருக்கும் தீபஹாரதி, குந்துவென்னும் கமாவிற்கு தீபஹாரதி, புலவுமர தீர்த்தங்கருக்கு தீபஹாரதி, நல்லரும் சொல் மல்லியர்க்கு தீபஹாரதி, நம் முனுசுவர தமக்கு தீபகாரத்தி, அமித இசை நமியருக்கு தீபகாரத்தி, அரிஷ்ட நேமி நாதருக்கு தீபகாரத்தி, பச்சவண்ண பாசவர்க்கு தீபகாரத்தி, பகரும் வீ பகருமகா வீரருக்கு தீபகாரத்தி, தீபகாரத்தி ஜெய தீபகாரத்தி, தீபமங்கள தீபமங்கள தீபகாரத்தி, தீபமங்கள தீபமங்கள தீபகாரத்தி. நன்றிங்க சார், வாய்ப்படுத்தமைக்கு நன்றி. சிவங்கி நீ பாரு, அடுத்து உங்களை கூப்பிடுவாமா?
இல்ல சகோதரி, அவங்க கோவிலுக்கு போயிட்டாங்க போலக்குது. இணையில இருந்து இணைப்புல இருந்து போயிட்டாங்க.
சரி, ஆ அடுத்து
தீப் தீப ஆரத்தி பாடிய சகோதரிக்கு நன்றி.
நன்றிம்மா.
அடுத்தது நன்றி சகோதரி. லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம் இதனை வாசிக்க மோட்டூரை பூர்வீகமாக கொண்டு புதுச்சேரியில் வாசம் செய்யும் அன்பு சகோதரி பாக்யலட்சுமி பவனந்தி அவர்களையும் சகோதரர் பவனந்தி அவர்களையும் வருக வருகவென வரவேற்கிறோம். வாருங்கள் சகோதர சகோதரிகளே.
அழைப்பினுக்கு மிக்க நன்றிங்க.
நன்றி சகோதரர்.
நன்றி.
அழைப்பினுக்கு மிக்க நன்றி. அனைவருக்கும் சமயக் தர்சனம். லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம். நமோ அரிகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிரியானம் நமோ உபச்சாயானம் நமோ லோயே சவ்வசாகூனம். தர்சனசுதி. தர்சனம் தேவதேவஸ்ய தர்சனம் பாபநாசனம் தர்சனம் சொர்க்க சோபானம் தர்சனம் மோக்ஷ சாதனம். வந்தனம் தேவதேவஸ்ய வந்தனம் பாபநாசனம் வந்தனம் சொர்க்க சோபானம் வந்தனம் மோக்ஷ சாதனம். சாஷ்டாங்கம் தேவதேவஸ்ய சாஷ்டாங்கம் பாபநாசனம் சாஷ்டாங்கம் சொர்க்க சோபானம் சாஷ்டாங்கம் மோக்ஷ சாதனம். சாஷ் பிரதக்ஷணம் தேவதேவஸ்ய பிரதக்ஷணம் பாபநாசனம் பிரதக்ஷணம் சொர்க்க சோபானம் பிரதக்ஷணம் மோக்ஷ சாதனம். நிர்மலம் தேவதேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம் நிர்மலம் சொர்க்க சோபானம் நிர்மலம் மோக்ஷ சாதனம். அர்ச்சனம் தேவதேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம் அர்ச்சனம் சொர்க்க சோபானம் அர்ச்சனம் மோக்ஷ சாதனம். மங்களம் பகவான் அரகன் மங்களம் பகவான் ஜனக மங்களம் பிரதமாச்சார்யோ மங்களம் ரிஷபேஸ்வரஹ. பூஜ்ய நூத்தி ஐந்து ஸ்ரீ உபசம மதி மாதாஜி அவர்களுக்கு வந்தாமி வந்தாமி வந்தாமி. ரகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம்.
லகு சுராக பிரதிக்கிரமணம். இதனை வாசிக்க பவனந்தியாக நானும் எனது துணைவராக பாக்கியலட்சுமி அவர்களும் மற்றும் துணைவியர் அம்மா சுகுணாபாய் அவர்களும் சேர்ந்து வாசிக்கணும் என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நமக சித்தேப்யக நமக சித்தேப்யக நமக சித்தேப்யக சிதானந்தைக ரூபாய ஜனாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாஷ நித்யம் சித்தார்த்தமனே நமக. நாங்கள் எப்போதும் உயர்ந்த சித்த நிலை அடைந்த பரமாத்மாவை வணங்குகிறேன் வணங்குகிறோம். எட்டு கர்மத்தை வென்ற எட்டு கர்மத்தை வென்ற பரமாத்மாவை அடைந்த பரமாத்மா தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகிறோம். ஏ பிரபு, நாங்கள் இதுவரை ஐந்து மித்யாத்தவம், பன்னெண்டு அவிரதம், பதினைந்து யோகம், இருபத்தைந்து கஷாயங்கள் முதலான ஐம்பத்தாறு ஆஸ்வரத்தின் மூலம் இதனுள் அடங்கிய சம்பிரம்பம், சமாரம்பம், ஆரம்பம், மன வசன காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூலம் நூத்தி எட்டு வகை கர்ம ஆஸ்வரம் எப்போதும் நடைபெறுகிறது. மேலும் மூணு தண்டங்கள் மன வசன காயம், மூன்று சல்லியங்கள் மாயை, மித்யா, நிதானம், மூன்று காரவங்கள் தற்பெருமை, ரச, ரித்தி, சாதா, மூன்று மூடங்கள் தேவமூடம், உலகமூடம், பாஷாண்டி மூடம், நாலு வகை ஆர்த்த தியானம், இஷ்டவிநயகம், அனிஷ்ட சம்யோகம், பீடா சிந்தனை, நிதான பந்தம், நாலு ரௌத்ர தியானம், ஹிம்சானந்தனம், மிருஷானந்தனம், தேயானந்தம், சம்ரக்ஷணந்தனம், நாலு வீகதைகள், ஸ்திரீகதை, ராஜகதை, உணவு கதை, திருடுகதை. இவைகளில் நாங்கள் அனாதி காலமாக மித்யாத்த அஞ்ஞான மற்றும் மோகவசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றினோம், <clears throat> மாற்றிக்கொண்டு இருக்கிறோம். மற்றும் எதுவரை நல்லறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டு இருப்போம். தொடரலாமா? இந்த நிலையில் எங்களுக்கு எப்போதும் ஜினவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. அதன் மூலம் மேலே கூறிய ஆஸ்வரத்தினால் ஏற்பட்ட எல்லா பாப மொழியிட்டும் நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
ஹே பிரபு, நாங்கள் மித்யாத்து வசத்தினால் அஞ்ஞான நிலையில் மறதியின் மூலம் நித்திய நிகோதம் ஏழு லட்சம், இதர நிகோதம் ஏழு லட்சம், மண்ணுடலி ஏழு லட்சம், நீருடலி ஏழு லட்சம், நெருப்புடலி ஏழு லட்சம், வாயு உடலி ஏழு லட்சம், தாவர உடலி பத்து லட்சம், இரண்டு இந்திரியம் இரண்டு லட்சம், மூன்று இந்திரியம் இரண்டு லட்சம், நான்கு இந்திரியம் இரண்டு லட்சம், நரககதி நாலு லட்சம், விலங்கு கதி நாலு லட்சம், தேவகதி நாலு லட்சம், மனிதகதி பதினாலு லட்சம் முதலான எண்பத்தி நாலு லட்சம் யோனி மற்றும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது லட்சம் கோடி குலத்தில் சூட்சுமம், பாதரம், பர்யாப்தம், நிர் நிர்பிரக்யா பர்யாப்தம், லப்தியா பர்யாப்தம் முதலான உயிர்களை துன்படுத்தி படுத்தியதாக இருந்தாலும் மற்றும் இவற்றின் மேல் ராகத்வேஷம் கொண்டதாலும் வந்த பாபங்கள் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். ஏ பகவான், எங்களுக்கு விரதத்தில் உபவாசத்தில் அதிக்கிரமம் வெதிக்கிரமம் அதிச்சாரம் அனாச்சாரம் மூலம் பாபங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். ஐந்து ஸ்தாவரம் மற்றும் திரிச உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தால், ஏழு விசனம் கடைபிடித்திருந்தால், ஏழு பயம், எட்டு மதங்களின் மூலம் எட்டு மூலங்களில் அதிசாரம் செய்திருந்தால், பதினைந்து பிரமாத வசத்தினால் பதினெண்டு விரதங்களில் ஐந்து ஐந்து அதிசாரம் என மொத்தம் அறுபது அதிசாரங்களாலும் மற்றும் நீர் வடிக்கும் போதும் ஜீவானி உரிய இடத்தில் விடாத போதும் ஏற்பட்ட பாபங்கள் எங்களுடைய மற்ற எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். தொடர்ந்து.
ஹே பகவன், எங்களுடைய ரௌத்திர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனையின் மூலம் நாங்கள் பேசும் போதும் நடக்கும் போதும் அசையும் போதும் தூங்கும் போதும் வழியில் தங்கும் போதும் பூமியை கீழே பார்க்காமல் நடக்கும் போதும் எங்களுடைய மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாவங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். ஹே பகவன், சூஷ்மம் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலின் கீழே வரும் போதும் நாங்கள் படுக்கும் போதும் உட்கார்ந்து எழுந்திருக்கும் போதும் நடக்கும் போதும் துடைப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போதும் சமையல் வேலை செய்யும் போதும் மற்ற பிற செயல்களின் போதும் அவ்வுயிர்களை துன்புறுத்தி இருந்தால், பயமுறுத்தி இருந்தால், மரணமடைய செய்திருந்தால் மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம்.
நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானை வந்தனை செய்கிறோம். கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால தீர்த்தங்கரர்கள், விதேக கஷேத்திரத்துள்ள இருபது தீர்த்தரங்கள், சித்த கஷேத்திரம், அதிசய கஷேத்திரம், கிருத்திம அக்கிருத்திம ஜினாலயங்களை வந்தனை செய்கிறோம். முனிவர்கள், ஆரிகைகள், சிராவகர் மற்றும் பிரதிமாதாரி முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசத்தின் மூலம் மனத்துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாபங்கள் அழியட்டும் நாங்கள் பச்சாத்தாபம் செய்கிறோம்.
ஹே பிரபு, நாங்கள் நிர்மாலிய பொருள்களை பயன்படுத்தியிருந்தால், சாமாயிகத்தில் முப்பத்தி ரெண்டு வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோயிலில் ஐந்து இந்திரியம் மற்றும் மனதின் மூலம் புலனின்ப விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நாங்கள் ராகத்வேஷம் கொண்டதால் மானம் மாயை ஆகிய பிரதம் பிரமாணத்தினால் பரிணாமத்தினால் விளையாட்டில் கேலி கிண்டல், நாடக சாலையில் நாட்டியம், பாட்டு சபையில், சினிமாவில் மித்யா பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாபகர்மம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும்.
பரிணாமத்தினால்
நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம்.
எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்திரி பாவனை எப்போதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கின்றோம். கர்மங்கள் க்ஷயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோள் ஆகும். எங்களுக்கு எப்போதும் ஆகம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையவரின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறரை குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கு பிராயச்சித்தம் எடுப்பதற்குமான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். நான்கு வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும்.
ஏ பகவான், எதுவரை என்னுடைய பிறவி சூழ்ச்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய கர்மக்ஷயத்திற்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், தங்களுடைய சாந்தமான வடிவம், பயன் தரும் வசனம், வீதராக பரிணாமம், கேவல ஞானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுதலாகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்திருக்கட்டும். விரைவில் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். அனைவரும் இதுவே இதுவே என்னுடைய அனைவரின் பிரார்த்தனையாகும். லகு சிராக பிரதிகரணம் சம்பூர்ணம். நமோ ஹரிகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உவஜ்ஜாயானம், நமோ லோய சபசாகுணம்.
அடுத்து
லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணத்தை வாசித்த சகோதரி சுகுணா அவர்களும் சகோதரி பாக்யலட்சுமி அவர்களும் சகோதரர் சகோதரருக்கும் மனமார்ந்த நன்றி. அருமையாக வாசித்தீர்கள் ரகு ஸ்ராவக பிரதிக்கிரமணத்தை. நன்றிகள் ஐயா. நன்றிகள் அம்மா.
மிக்க நன்றி.
நன்றிங்கம்மா.
நன்றி.
நன்றி. அடுத்த நிகழ்வு பக்தி செய்து வணங்குதல். இதை வாசிக்க உஷா ராணி இருக்காங்க. வாசுவதத்தை சகோதரி இல்ல, அதுக்கு மாற்று பங்கேற்பாளராக கலைவாணி போட்டிருக்காங்க. உஷா ராணியும் கலைவாணியும் வாசிக்கலாம். உஷா ராணி, நீங்க என்ன வாசிக்கிறீங்கன்னு சொல்லுங்க, மீதி நான் வாசிக்கிறேன்.
ஆ நீங்கள் ஃபஸ்ட்டு வாசிங்கக்கா.
ஆ சரி தங்கம்மா, நன்றிடாமா.
ஆ சரிங்கக்கா, நன்றிங்கக்கா.
ஆயிரத்தி எட்டு ஸ்ரீ ரிஷபநாத தீர்த்தங்கரருக்கு நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. ஆயிரத்தி எட்டு ஸ்ரீ ஸ்ரேயாம்சநாத பகவானுக்கு நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. அருணால்வர் தீர்த்தங்கரருக்கு நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. அனைவருக்கும் சமயக் தர்ஷனம். ஜெய் ஜினேந்திரா. பக்தி செய்து வணங்குதல். நமோ அரேஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உவச்சாயானம், நமோ லோயே சௌவசாகூனம். ஜினாலயம் திரிலோகேஷு அதோ மத்தியமோர்த்தவயோ ஜினபிம்பாவி வந்தேகம் கரணஞ்ச திரிகாலகே கோமல கதலீபத்ரம் ஸ்படிகம் பாவார்க்க ஹேமநீலாபம் பஞ்சபரமேஷ்டிவர்ணம் பாவனம் பவ விநாசனம் சதுர்விம்சதி தீர்த்தேசாம் சதுர்கதி நிவர்த்தயே ரிஷபாதி மகாவீர பரியந்தாம் பிரணமாம்யஹம். சர்வார்த்த சித்திக்கு மேல் பன்னிரண்டு யோசனை உயரம் சென்ற அளவு தெற்கு வடக்கு ஏழு கயிறு நீளமும் கிழக்கு மேற்கு ஒரு கயிறு அகலமும் உள்ள எட்டாவது பிருத்திவியின் நடுவில் எட்டு யோஜனை உயரமும் நாற்பத்தஞ்சு லட்சம் யோசனை பரப்பளவு உள்ளதும் ஐப்பசி பிறை போன்ற சித்த சிலையில் நூத்தி எழுபது தர்ம கண்டங்களில் உள்ள ஜைன வம்சத்து ஸ்ராவக ஜனங்கள் தபங்களை கைக்கொண்டு தவ பிரபாவத்தால் கர்மக்ஷயம் செய்து வீடு பேர் அடைந்து உயர்ந்த அவகாகன சித்தர் ஐநூத்தி இருபத்தஞ்சு உயரமும் தாழ்ந்த அவகாகன சித்தர் ஏழு முழ உயரமும் நடுத்தர அவகாகன சித்தர் நானா விதங்களாகவும் இருக்கும் சித்த பரமேஸ்வரிகளுக்கும் முக்கால மூலக பவ்ய ஜனமகித ஜனமகித எழுநூத்தி இருபது தீர்த்தங்கரங்களுக்கும் பஞ்சமேரு சதுஷ்கோண விதேக கஷேத்திர ஸ்தித வித்தியமான சமவ சரணாதி விபூஷித கேவல ஞான சம்பன்ன நியத சீமந்தரர் முதல் அதித்த வீரியர் வரை இருபது தீர்த்தங்கரர்களுக்கும் நந்தீஸ்வர தீப பஞ்சமேரு சதுர் திசாவர அக்கிரத்திம ஜினாலய தினபிம்பங்களுக்கும் சாஷ்டாங்கமாக சுவாமி நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து.
சகோதரி தொடருங்க.
பரத பாகுபலி பவ்ய ஜன மகித அஸ் ஜன அஸ்தா வலமித தசலட்சண தச தர்மிப்போ சோடச பாவன காரணிப்போ ஜினகுண சம்பத முக்திபத காரண சொரூபாய பஞ்சமகாவிரத பஞ்சசமிதி திரிகுப்தி திரியோதச சாரித்ரா சரூபோ பஞ்சாசிய ஷத்ரவ நாற்பதாத்த அத்திய சாதன தியாக அனுஷ்டிதாய புரோஷோதோச்சதனய சர்வதோஷ பிராச்சித்தேபிய நமக. ஞான வரணாதி மூலோத்திர உத்ரோத்திர பிரகரதி கர்ம ரகிதாய அநேக சங்கட சம்சார துக்க நிவாரண ஸ்ரீ கைலாசகிரி சம்மேதகிரி சம்பாபுரி பாவாபுரி ஊஜைந்தரி சத்வஞ்சகிரி கஜபந்தா மங்கி துங்கி தாரங்காதி நிர்வாண உண்மை சித்த சேத்திர சித்த வரகுட சித்த சமூகங்களுக்கும் எட்டு கோடியே ஐம்பத்தொரு லட்சத்தி தொண்ணூத்தி ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஒரு அக்கிரம ஜினாலங்களுக்கும் ஸ்ரீ ஆதிபகன் உயரமாக்கி ஐநூறில் பிரமாணமாகி கிழக்கு முகம் நோக்கி பரியங்கசனம் அமர்ந்திருக்கும் தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு கோடி ஐம்பத்தி மூணு லட்சத்தி இருபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அக்கிரம ஜின பிம்பங்களுக்கும் அனந்த எண்ணிக்கை சித்த பரமேஸ்வரர்களுக்கும் திரிகரண சுத்தியாக மூவேலைகள் மூலம் வந்து அனந்த அனந்தவாரம் நமோசு நமோசு நமோசு. இருபத்தி எட்டு மூலகணம் முப்பத்தி ஆறு உத்தரகுணம் பதினெட்டாறு சீலாச்சாரம் எண்பத்தெட்டு குணவிரதம் நூறு கோடி மகவிரதம் கொண்ட சப்தட்டி சம்பன்னர்மான கணதராதி பரம தேவர்கட்கும் நாற்பத்தி ரெண்டு பரமங்களை கலை தரித்த திருவசகிரி நித்த மகாமுனிவர்க்கும் எட்டு கோடியே தொண்ணூத்தி ஒன்பது லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு சர்வ சமயத்திற்கும் நித்தம் தூய மனமொழி மெய்குமுடன் மூவேலைகள் மூலந்து அனந்த அனந்தவாரம் நமோசு நமோசு நமோசு. நமோ அரகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயுர்யானம் நமோ உவச்சாயானம் நமோ லோய சவ்வசாகூனம். பஞ்ச பரமேட்டி பகவானுக்கு நமோசு நமோசு. நன்றி. வாய்ப்பளித்த நெறியாளர்களுக்கு நன்றி, கூட வாசித்த சகோதரிக்கு நன்றி, அனைவருக்கும் நன்றி. ஜெய் ஜினேந்திர. சமய தரிசனம்.
நன்றி மாஷா. பக்தி செய்து வணங்குதலை வாசித்த கலைவாணிக்கும் உஷாவுக்கும் நன்றி. வணக்கம்.
நன்றிக்கா.
நன்றி. ஜி இல்ல போஸ்ட் வந்து விமலா நேமி போட்டிருக்காரு. பக்தி செய்து வணங்குதல் அப்படியே படிக்கிறது, இது அப்படியே படிக்கிறதாமா தத்வார்த்த சூத்திரம், இல்ல லைவ் கட் பண்ணிட்டு படிக்கலாமா?
ஆ லைட் கட் பண்ணிட்டு படிக்கலாம்க்கா. எப்படி ஒன்று எப்படி சொல்றீங்களோ அப்படி பண்ணிக்கலாம்.
ஏன்னா ஜி காணோம், என்ன செய்யலாம்னு புரியல எனக்கு, அதுக்குதான் கேக்குறேமா. நீங்க தான் உங்களை தான் ஓஸ் போட்டிருக்காரு.
ஆ
சரி, அப்போ திங்கள் மும்மாரி பெய்க சொல்லி
லைவ் கட் பண்ணிட்டுங்களா? கட் பண்ணிருந்தா கட் பண்றாங்க.
இல்ல திங்கள் மும்மாரி பெய்க சொல்லிட்டு அதுக்கப்புறமா படிக்கலாங்களா?
ஆ, நீங்களே சொல்லிடுங்கக்கா. ஆ,
ஓகே.
நீங்க சொல்லிடுங்க.
உலக நன்மை வேண்டல். திங்கள் மும்மாரி பெய்க திருவரம் வளர்க செங்கோல். திங்கள் மும்மாரி பெய்க திருவரம் வளர்க செங்கோல். நன்கினிதரசன் ஆள்க நாடெல்லாம் விளைக மற்றும். நன்கினிதரசன் ஆள்க நாடெல்லாம் விளைக மற்றும். எங்குல அறத்தினோரும் எங்குல அறத்தினோரும் இனிதூழி வாழ்க எங்கள். எங்குல அறத்தினோரும் இனிதூழி வாழ்க எங்கள். புங்கவன் பயந்த நன்னூல் புகழுடன் பொலிகமிக்கே. எங்கள் புங்கவன் பயந்த நன்னூல் புகழுடன் பொலிகமிக்கே. புகழுடன் பொலிகமிக்கே. புகழுடன் பொலிகமிக்கே. ஜினகஞ்சி சேவாதள கமிட்டியினரால் நடத்தப்படும் மூன்றாம் கால சாமாயிக சந்தியா கால சாமாயிகத்தில் கலந்து கொண்ட அனைத்து நல்பவ்யர்களுக்கும் நன்றி. ஜெய் ஜினேந்திரா. சம்யக் தர்ஷனம். மீண்டும் நாளை காலை விடியற்காலை சாமாயகத்திலோ அல்லது நண்பகல் மதிய சாமாயத்திலோ அல்லது சந்தியா கால சாமாயகத்திலோ கலந்து ஆன்ம நலம் பெறுமாறு அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. ஜெய் ஜினேந்திரா. சம்யக் தர்ஷனம். லைவ் கட் பண்ணிடுங்க விமலா.
விமலா,
ஆ அக்கா லைவ் பாக்குறேன், லைவ் கட் பண்ணிருக்கான்னு பாக்குறேன்க்கா, அது தெரியலக்கா எனக்கு.
லைவ் கட் பண்ணி. ஓகே ஓகே ஓகே, கேட்டுச்சா என்னன்னு தெரியல.
லைவ்னு வரும்.
ஆ, நீங்க அதை டச் பண்ணுங்க, வரும்.
இல்ல அதான் தேடி
உங்களுக்கு தான் தெரியும்.
விமலா ஜி வந்துட்டார் போல இருக்குது.
இல்ல வந்துட்டாருங்களா? ஓகே ஓகே.
ஆ, வந்துட்டார் வந்துட்டார் ஜி வந்துட்டார். ஓகே.
போயிட்டாரு விமலா, வந்து விமலா.
அவருக்கு அங்க உள்ள சிக்னல் வராதுங்க, கோயிலுக்குள்ள போயிருக்கிறாரா, அதனால சிக்னல் வராது.
அதாங்க லைவ் லைவ் பாக்குறேன்.
ஆ
ஓஹோ, சரி சரி.
லைவ் வரும்க்கா, டச் பண்ணவே வரும். பார்த்தா தெரியல எனக்கு.
ஆமா, உங்களுக்கு தான் தெரியுமே. அதான் அதான். நேத்து இப்ப என்ன இப்ப ரெண்டாவது அத்தியாயம் தான் படிச்சீங்களா?
ம். ஆ இப்போ
இன்னும் படிக்கலம்மா.
இல்ல நேத்து
படிச்சு ஒரு
நேத்து ரெண்டாவது அத்தியாயம் தான் ஆரம்பிச்சாங்கன்னு நினைக்கிறேன். நான் யூடியூப்ல தான் கேட்டேன்.
ஃபர்ஸ்ட் தான் படிச்சாங்கல்ல.
அது ஆஹா, அவரு தான் படிச்சாரு, லதா வீட்டுக்காரர் தான் படிச்சாரு, வேற யாரும் படிக்கல.
அப்படின்னு. ஆமா ஆமா ஆமா, ரெண்டாவது அத்தியாயம் படிச்சாங்க.
ஆமா,
ம்.
லைனா படிங்கக்கா ஒருத்தரா.
நாம படிக்கலாம், பார்க்கலாம், ரெக்கார்ட் தானே, பரவாயில்ல. யாராவது ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிங்க.
புதுசா ஆரம்பிக்கிறாங்களா?
ஃபர்ஸ்ட் யார் இருக்காங்க? அம்சாக்கா இருக்காங்களா?
ஆ இருக்காங்க.
ஆ ஆரம்பி.
அம்சாக்கா இருக்காங்க. அம்சாக்கா படிங்க.
ரெண்டாவது
ஃபர்ஸ்ட் சூத்திரமாம்மா?
படிங்கம்மா, நான் காதால கேட்டுக்கிறேன்.
ரெண்டாவது அத்தியாயம் படிங்க.
சரிம்மா,
ரெண்டாவது ரெண்டாவது
ரெண்டாவது அத்தியாயம்.
சரி, ஓகே ஓகேம்மா. எத்தனைம்மா படிக்கணும் ஸ்லோகம்?
கடவுள் வாழ்
ஃபுல்லுமே.
மொத்த ஸ்லோகம் படிக்கணும்.
மொத்த ஸ்லோகமா? சரி, ஓகே, சரிம்மா
கடவுள் வாழ்த்து சொல்லிட்டு படிங்க.
சரிம்மா. மோட்ச தத்வார்த்த சூத்திரம், உமா சுவாமி அருளிய தத்வார்த்த சூத்திரம். மோட்ச மார்கஸ்ய நேதாரம் வேதாரம் கர்ம பூப்ருதாரம் விஸ்வதத்வானாம் வந்தே தத்குணலப்தயே. இரண்டாம் தத்தார்த்த சூத்திரம் இரண்டாம் அத்தியாயம். ஔபசமிக சாயிகௌ பாவௌ மிச்ரஸ்ய ஜீவஸ்ய ஸ்தத்வ மௌதயிக பாரிணாமிகௌ.
கேட்கவே இல்லைங்கக்கா.
கேட்கலையா? நடக்கிறது என்ன இது?
முதல்ல இருந்தே கேட்கலையாம்மா? முதல்ல இருந்தே கேட்கலையா?
கடவுள் வாழ்த்து கேட்டுச்சுக்கா. அதுக்கப்புறம் ரெண்டாவது ஸ்லோகம் ஆரம்பிக்கும் போது தாங்க கேட்கல.
சரி, இப்ப சொல்றேன். இரண்டாம் அத்தியாயம் உயிர் தத்துவம். ஔபசமிக சாயிகௌ பாவ மிச்ச ஜீவஸ்ய.
நானும் படிக்கட்டுமா?
என்னம்மா என்னங்க இன்னும் கேட்கலையா?
கேக்குதுக்கா, வாசிங்கக்கா.
விமலா? சரி சரி. ஸ்வதத்வ மௌதகாயிக பாரிணாமி கௌச திவின த்விநவாஷ்ட அஷ்டாதசைக விம்சதி த்ரீபேத யதாக்கிரமம் சம்யக்த்வ சாரித்ரே.
கேக்குதுங்களா? கேட்கவே இல்லையே சுத்தமா.
ஞான தர்சன லாப போக
யாருமே வாசிக்கவே இல்லையே.
ஆமா, எங்களுக்கு கூட கேட்கல.
லாப உபபோக வீரியானிஷ ஞான.
யாரும் வாசிக்கல.
அவங்க.
அதான் நான் வேணா நான் வேணா வாசிக்கட்டுமான்னு கேட்டேன்.
கேட்கவே இல்லையா?
அம்சாக்கா.
கேக்குது.